மனது நம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. மனிதன் என்பது என்பவன் மனதை கொண்டு மட்டுமே மனிதர்கள். மனமிக்க அந்த பாதை. நன்மை தீமை வேண்டாம், நன்மை வேண்டும், நன்மை வேண்டும் என்ற எண்ணம். எந்த நேரத்திலும் நன்மை வேண்டுமா? ஆம், நன்மை வேண்டும். நன்மை வேணும்னு மட்டும் நம்ம கேட்கிறோம். ஆனால் அந்த நன்மைக்கான வழி நம் உள்ளங்களிலிருந்து உள்ளது என்று அந்த கவனம் நமக்குள் வருகிறதா? நல்லதை எண்ணத்தோடு ஒரு காரியத்தை செய்கிறோமா? நல்ல பேச்சுக்களை பேசுகிறோமா? இவை அனைத்தும் அடிப்படையில் நாம் நன்மை என்று கூறுகிறோம். சாதாரணமாக சொல்லுவோம், மனசை விட்டுறாத, கவனி, கவனமா இரு, ரொம்ப கவனம். இந்த வார்த்தையெல்லாம் எங்கிருந்து வருகிறது? எப்படி மனிதர்கள் இதை கூறுகிறார்கள் என்று நாம் சிந்திப்போமேயானால், அந்த கவனம் என்பது அவரவர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், அந்த எண்ணங்களில் நிகழ்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிப்பதுதான் கவனம். யாரும் யாரையும் மாற்றிவிட முடியாது என்று இருக்கும் பொழுது நாமும் மற்றவர்களை வழி காட்ட அழைக்கிறோம், திருத்த வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அவர்களுடைய எண்ணங்களில்தான் அனைத்து கேடுமே உருவாகுகிறது. அந்த எண்ணம் தான் வழிகெடுக்க செய்கிறது. அந்த எண்ணத்தில் ஏற்படக்கூடிய குழப்பமும் மனச்சுமையும் மனச்சோர்வும் அனைத்தும் மனதின் அடிப்படையில் தான் உருவாகுகிறது. நல்ல எண்ணம், தீய எண்ணம், இவை இரண்டும் நமக்குள் ஊசலாடி கொண்டிருக்க நன்மையின் பக்கம் சாய்ந்து விடுங்கள். ஏன் நன்மை? ஏனென்றால் அதுதான் இறைவனுடைய படைப்பு. இறைவனுடைய படைப்பு நன்மை மட்டுமே.
கஷ்டங்கள் வேண்டாம், கவலை வேண்டாம் அப்படின்னு இருக்கும்போது தீமையை யாரும் விரும்புறதில்லை. அது கெட்டது அப்படின்றது நிச்சயமாக நாம் அறிந்தது. அப்படி பிரித்து பார்க்கும் இந்த பக்குவத்தை ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இறைவன் கொடுக்காமல் இல்லை. இதை கவனிக்க நம் மனதின் சாட்சியமாக இருக்கக்கூடிய அந்த உணர்வு, இதுவே மனசாட்சி என்றும் கூறுகிறோம். அந்த உணர்வு நம்மை நாம் நன்மையை விரும்பும் பொழுது அதன் பால் ஈர்க்கப்படுகிறோம். இன்ட்யூஷன் என்று கூறுவார் ஆங்கிலத்தில். இந்த உணர்வு என்ன அறிவிக்கிறதோ அதுவே அவரவர்களுடைய தேவை, அவருடைய பாதை, அவரவர்களுடைய வாழ்க்கையாக அமைகிறது. அந்த வாழ்க்கை மனது மனம் போக்கின்படி வாழாமல் கவனித்து சிந்தித்து வாழ்வது மனமிக்க வாழ்க்கையாகும். வழி கெடுவதும் நல்வழி செல்வதும் கவனத்தின் அந்த கவனம் எதன் மீது உள்ளதோ அதையே உங்கள் வாழ்க்கையாக அமைகிறது. நன்மைக்கு நன்மை. அந்த கவனத்தில் எந்த காரியத்தில் என்னுடைய ஈடுபாடு அதிகமாக உள்ளதோ, எந்த நிகழ்வுகள் நடக்கும் அனைத்து சூழ்களையும் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்க நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோமோ அப்பொழுது அந்த நன்மை நம்மை தேர்ந்தெடுக்கிறது. நன்மையை தேர்ந்தெடுத்தால் நன்மை, தீமையை தேர்ந்தெடுத்தால் தீமை. இவை இரண்டும் மனிதர்களுக்குள் உண்டு. தீமை நாமாக தேடிக்கொள்வது, நன்மை நாம் விரும்புவது, நாம் கவனிப்பது. அந்த கவனம் ஈடுபாட்டால் இறைவன் அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருக்க, இதோ உங்களுக்கான நன்மை உங்களுக்கு இருக்கிறது என்று வாக்களிக்கிறான். நீங்கள் நன்மையை விரும்புகிறீர்களா, அதை நம்புகிறீர்களா என்றும் கேட்கிறான். அந்த நன்மை தீமையை அறியாத பொழுது, குழப்பத்தில் ஆகும் பொழுது நாம் வழிகெடுகிறோம். அந்த குழப்பம் வேண்டாம். குழப்பம் தெளிந்து அந்த சூழ்நிலை அமைதி பெறும் வரை உங்களுக்கு பொறுமை அவசியம். பொறுமையில்தான் கவனம். அவசரத்தில் கவனம் இல்லை. அவசரத்தில் எந்த ஒரு காரியத்தையும் நாம் கவனிக்க முடியாது. கவனச்சிதறல்.
என்ன ஒரு விஷயம் சொன்னாலும் உங்களிடம் அவங்க முதலில் சொல்லி ஆரம்பிக்கிறது கவனிங்க. ஏன் அந்த சொல்ல வர விஷயம் என்னவாக இருக்கு, அது என்ன, எதை நோக்கி அவங்க சொல்றாங்க அப்படின்றது கவனிச்சாதான் உங்க மனதுல பதிவாகும். கவனித்தலில் எது நாம் அதில் தீவிரமாக கவனிக்கிறோமோ, அந்த எண்ணங்களில் என்ன உணர்வு அறிவிக்கப்படுகிறதோ, இதுதான் புத்தகத்தில் உள்ளது. நீங்கள் எதை அதிகம் அதிகம் நம்புகிறீர்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையாக மாறுகிறது. எச்சரிக்கையும் நற்செய்தியும். உங்களுடைய வாழ்க்கை நன்மையில் அமைய நீங்கள் இறைவனிடம் திரும்பிவிடுங்கள். அந்த நன்மைனா என்ன? நல்லதுன்னா தெரியாதா மனிதர்களுக்கு? நல்லதுன்றது தனியாக ஒரு வகுப்பு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நல்லதை பற்றி. காரணம், நல்லது என்னன்னு மனிதர்களுக்கு தெரியும். அறிந்தே அவர்கள் நல்லதை நிராகரிக்கிறார்கள். நல்லதை உங்களுக்கு கற்றுத்தர இறைவனே போதுமானவன். நீங்கள் உருவாக்கி கொண்ட வழியை நன்மை என்று கூறுகிறீர்கள். ஆனால் இறைவன் சொல்வது, நீங்கள் உருவாக்கி கொண்டது வேறு, நான் கொடுத்தது வேறு, ரெண்டும் சமமல்ல. நன்மையும் தீமையும் சமமாகாது. உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்கிறீர்கள். இறைவன் எந்த அநியாயமும் செய்யவில்லை. அப்போ அந்த நாள் வரும். அந்த நாள் எது? எந்த நாளுக்காக நான் இவ்வளவும் செய்தோமோ, நாம் நம்மளுடைய பாதையில் இருந்தோமோ, அந்த தீர்ப்புக்குரிய நாள், த ஜட்ஜ்மெண்ட் டே. அன்று இறைவன் கேட்பான், நீங்கள் எதை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களுக்கு எதிராகவே கூறும், உங்களுக்கு சாட்சியமாக இருந்து கூறும். உங்க மனசாட்சியே அதன் அருகிலிருந்து என்னென்னால் நாம செய்தோமோ அதெல்லாம் அங்க எடுத்து காட்டப்படும். அதிலிருந்து தப்ப முடியாது. செய்த தவறை இனி நாம் செய்யாமல் இருக்க கேட்டுக்கொண்டிருக்கும் நிலையிலேயே நாம் அதை நம்புகிறோமா, நிராகரிக்கிறோமா? இதைத்தான் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். மன்னிக்கிறான். மன்னிப்பு அவனிடம் உண்டு. யாருக்கெல்லாம் மன்னிப்பு? அந்த தவறு நான் செய்துவிட்டேன் என்று ஒப்புக்கொள்வோரும், தவறில்தான் இருக்கிறேன் என்று ஏற்றுக்கொள்வோரும், இறைவனிடம் மன்னிப்பு தேடிக்கொண்டிருப்பவர் தேடிக்கொண்டிருப்பவர்கள் அந்த தவறை நாம் திருத்திக் கொள்ள, அதை அதிலிருந்து விலக இறைவனுடைய அனுமதி, இறைவனுடைய அருள் தேவை. மனதுதான் உங்களுக்கு வழிகாட்டுதல், உடல் அல்ல. உடல் என்ன சொல்லுமோ அதை நாம கேட்கும் பொழுது, அதாவது அறிவு, அறிவுதான் நமக்கு தீமையை கற்பிக்கிறது. அறிவு உங்களுக்கு கற்பித்ததும் உண்டு. உணர்வு இனி படைக்கப்படக்கூடியது. நீங்கள் நம்புவது அங்கு நிகழும். இதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை என்று கூறுவார்கள். எண்ணத்தில் நீங்கள் அறிவை ஏற்றுக்கொண்டால் அதற்கான தீமையும், உணர்வை நம்பினால் அதற்கான நன்மையும், இவை இரண்டும் மனிதர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. எது அறிவு என்று தெரிய வரும் பொழுது அதிலிருந்து நாம் நம்மை பாதுகாக்க வேண்டும், அதை நிராகரிக்க வேண்டும். அவ்வளவுதான். அந்த மனதில் உள்ள தீமையை நிராகரித்தல், அந்த தீமையை நீக்குதல் உங்களிடம் அந்த அதிகாரம் இல்லை, அதுவும் இறைவனிடமிருந்துதான். இறைவன் தான் அந்த தீமையை நீக்க வேண்டும். ஆக தீமையை நீக்க இறைவனிடமிருந்து வரக்கூடிய அந்த பாதை இறைவழி பாதையாக அமைகிறது. தீமை நீக்கி நன்மை அமைகிறது. இந்த வழி ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக அவரவர்கள் உணர்வுகளில் அறிவிக்கப்படுவது. உங்களுடைய கல்வி அறிவோ, உங்களுடைய படிப்போ, உங்களுடைய நாலேஜ், உங்களுடைய மனிதாய சமுதாய சமுதாய அறிவு, இவற்றை கொண்டு இறை வழியை நெருங்க முடியாது, ஒரு காலம் முடியாது. ஏனென்றால் இது உணர்வு கற்பிக்கக்கூடியது. உணர்வை நீங்கள் அறிய நீங்கள் தான் அந்த உணர்வின் பக்கம் தெரிய திரும்ப திரும்ப வேண்டும், திரும்புபவர்களாக இருக்கிறோம். அப்படி இருக்க அந்த அறிவு எனக்கு உதவும் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த அறிவில் இருக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு அதை மட்டும் விரும்பும் போது, இது இதில் இருக்கிற தவறை நாம் எடுத்துக்கொள்ளாமல் நன்மை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது நமக்கு உதவுகிறது. இதற்கு உணர்வு வழிகாட்ட வேண்டும், இறைவன் வழிகாட்ட வேண்டும். இறைவனிடமிருந்துதான் நன்மை அனைத்தும். மனித அறிவு படைக்கப்பட்ட மனித அறிவு அறிவு மனிதர்கள் படைக்கப்பட்ட நாளிலேயே உருவாகிவிட்டது. ஆக உணர்வும் மனிதர்களோடு இணைந்து விட்டது. இவை இரண்டும் இருக்க நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்? எதில் இணைகிறீர்கள்? உங்களோடு இணைக்கப்பட்ட அந்த உணர்வு, அதை விட்டு விலகப் போகிறீர்களா?
அதை விட்டும் விலகுகிறீர்கள் என்றாலும் இறைவன் அதை அனுமதித்திருக்கிறான் சொற்ப காலம் வரை. அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் கவனம் ஈர்ப்பு, நன்மையின் பக்கம் கவன ஈர்த்தல், சிந்தை சிந்தனையின் பக்கம் கவனம். எப்பொழுது நாம் கவனத்தில் கவனித்து கவனித்து மனதை உணர்கிறோம், கவனித்து உணரும் பொழுது தெளிவு. ஒன்றின் ஒரு காரியத்திற்காக நாம் ஒரு விஷயம் தெளிவடைய வேண்டும் என்றால் கவனம். தெளிவில்லை என்ப என்றும் பொழுது யார் அந்த தெளிவை தரக்கூடியவர்களாக நமக்கு முன்பாக வேதனையான நமக்கு முன்பாக யார் இருக்கிறாங்களோ, யாரா வேணா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், தாயாக தந்தையாக, பிள்ளைகளிலிருந்து கூட ப பெற்றோர்கள் பாடம் படிப்பார்கள். அவர்களிடம் அந்த நன்மைகள் இருக்கும். அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள் சில விஷயத்தை தாய் தந்தையர்களுக்கு. இப்படி உங்களுக்குள் தெளிவு எந்த மனிதர்களிடத்திலும் உண்டு. அதில் மேன்மையானதை யார் உங்களுக்கு தெளிவை கொடுக்கிறார்களோ அந்த தெளிவை தரக்கூடியவர்களில் உங்களுக்கு எவர்கள் மேலானவர்கள், அந்த தெளிவில் மேன்மையானவர்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்களோ அந்த நன்மையை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படிதான் மனித சமுதாயம் எல்லா காலங்களிலும் வழிகாட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. உணர்வின் வாயிலாக அந்த உணர்வு தெளிவில்லை என்னும்போது கவனம் இல்லை. இப்ப கவனிங்க, எதை கவனிக்கணும் என்று உங்களுக்கு தெளிவை கொடுக்கக்கூடியவர்கள் தான் உங்களுக்கு முன்பாக தெளிவை அறிவிப்பவர்கள். அவர்களை நீங்கள் விட்டுவிட வேண்டாம். அதாவது இறை உணர்வை விட்டுவிட வேண்டாம் என்று பொருள். அவர்களுக்குள்ளும் அறிவு உண்டு, அவர்களும் மனிதர்களே. ஆனால் அவர்கள் உணர்வின் வாயிலாக உணர்ந்த செய்திகளை உங்களுக்கு அறிவிப்பார். அவர்களுக்கு எது ஞானங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அது அறிவிப்பார். எது போகாதீங்க, அவரு இந்த வழியில் போகாதீங்கன்னு ஒன்று அறிவிக்கிறார்னா அந்த வழி அவர் எச்சரிக்கை செய்கிறார். அது இறைவனிடமிருந்து வரக்கூடிய செய்தி. அனைத்து நன்மையும் அனைத்து செய்திகளும் மனிதர்களிடமிருந்து வருவது அது இறைவனுடைய செய்தி. இறைவன் தான் அவர்களுக்கு உணர்வு அளிக்கிறான். அந்த உணர்வு நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. இதை யார் கேட்கிறார்களோ, யார் அதற்கு தெளிவை விரும்புகிறார்களோ அவர்களுக்கு இறைவனுடைய அருள் உண்டு. உங்களுடைய அருள் அந்த ஞானத்தை, தெளிவை, மனதை உணர்தலே ஆகும். நன்மையை உணர்தல், அதிலே வாழ்வது நமக்கு ஆகுமானது.